Welcome to B Q World. வேத வினா விடைகள் லூக்கா அதிகாரம் பதினேழு. எது வராமல் போவது கூடாத காரியம்? இடறல்கள். சிறியரில் ஒருவனுக்கு இடறலுண்டாக்குகிறதை விட எது நலமாயிருக்கும்? கழுத்தில் எந்திரக்கல் கட்டப்பட்டு அவன் சமுத்திரத்தில் தள்ளுண்டு போவது. யார் குற்றம் செய்தால் கடிந்து கொள்ள வேண்டும்? சகோதரன். யார் மனஸ்தாபப்பட்டால் மன்னிக்க வேண்டும்? சகோதரன். ஒரு நாளில் எத்தனை தரம் மனஸ்தாபப்பட்டால் மன்னிக்க வேண்டும்? ஏழு. கர்த்தரை நோக்கி விசுவாசத்தை வர்த்திக்க பண்ண வேண்டும் என்றது யார்? அப்போஸ்தலர். விசுவாசத்திற்கு சொல்லப்பட்ட விதை எது? கடுகு விதை. கடுகு விதையளவு விசுவாசம் இருந்தால் எந்த மரம் வேரோடு பிடுங்குண்டு கடலிலே நடப்படும்? காட்டத்தி மரம். கட்டளையிடப்பட்ட யாவற்றையும் செய்த பின்பு என்ன சொல்ல வேண்டும்? நாங்கள் அப்பிரயோஜனமான ஊழியக்காரர், செய்ய வேண்டிய கடமையை மாத்திரம் செய்தோம். இயேசு எருசலேமுக்கு பிரயாணம் பண்ணுகையில் எந்த நாடுகளின் எல்லைகளின் வழியாக சென்றார்? சமாரியா, கலிலேயா. இயேசுவுக்கு எதிராக வந்த குஷ்டரோகிகள் எத்தனை பேர்? பத்து. இயேசு ஐயரே எங்களுக்கு இரங்கும் என்று சத்தமிட்டது யார்? பத்து குஷ்டரோகிகள். இயேசு குஷ்டரோகிகளிடம் யாரிடம் சென்று காண்பிக்க கூறினார்? ஆசாரியர்களுக்கு. போகையில் சுத்தமானது எத்தனை குஷ்டரோகிகள்? பத்து பேர்.
சுத்தமான குஷ்டரோகிகளில் எத்தனை பேர் திரும்பி வந்து தேவனை மகிமைப்படுத்தினர்? ஒருவன். இயேசுவின் பாதத்தருகே முகங்குப்புற விழுந்து ஸ்தோத்திரம் செலுத்தின குஷ்டரோகி யார்? சமாரியன். இயேசு யாரிடம் உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது என்றார்? சுத்தமான குஷ்டரோகியிடம். பிரத்யட்சமாய் வராதது எது? தேவனுடைய ராஜ்யம். வானத்தின் ஒரு திசையில் தோன்றி மறு திசை வரைக்கும் பிரகாசிக்கிறது எது? மின்னல். மின்னல் பிரகாசிக்கிறது போல தோன்றுவது யார்? மனுஷகுமாரன். அநேகம் பாடுபட்டு இந்த சந்ததியினால் ஆகாதவன் என்று தள்ளப்பட வேண்டியது யார்? மனுஷகுமாரன். யாருடைய நாட்களில் நடந்தது போல மனுஷகுமாரனுடைய நாட்களில் நடக்கும்? நோவாவின். நோவா பேழைக்குள் பிரவேசித்த நாள் வரைக்கும் புசித்து குடித்தது யார்? ஜனங்கள். பேழைக்குள் பிரவேசித்தது யார்? நோவா. எல்லாரையும் அழித்து போட்டது எது? ஜலப்பிரளயம். சோதோமை விட்டு புறப்பட்டது யார்? லோத்து. வானத்திலிருந்து எது வருஷித்து எல்லாரையும் அழித்து போட்டது? அக்கினியும் கந்தகமும். மனுஷகுமாரன் வெளிப்படும் நாளில் எங்கே இருக்கிறவன் இறங்காமல் இருக்க வேண்டும்? வீட்டின் மேலிருப்பவன். மனுஷகுமாரன் வெளிப்படும் நாளில் எங்கே இருக்கிறவன் பின்னிட்டு திரும்பாமல் இருக்க கடவன்? வயலில் இருக்கிறவன். யார் தன் ஜீவனை இழந்து போவான்? தன் ஜீவனை ரட்சிக்க வகை தேடுகிறவன். பிணம் எங்கேயோ அங்கே வந்து கூடுவது எது? கழுகுகள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்யவும். Thanks for வாட்சிங்.